பழங்காலத்துல இருந்தே மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கிட்னி ஸ்டோன்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள். அதிலுமே கடந்த 30 வருஷங்களா இந்த பிரச்சனையால பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. அதாவது இந்தியாவுல மட்டும் வருடந்தோறும் 20 லட்சம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. சராசரியா 30 வயதுல இருந்து 60 வயதுள்ள ஆண்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமா இருக்கு. இந்த மாதிரியான கற்கள் வராமல் இருக்க என்னென்ன உணவு முறைகளை நாம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சோ முதல்ல எல்லாரும் கண்டிப்பா நிறைய தண்ணீர் குடிக்கணும். அதாவது மினிமம் 2 லிட்டர்ல இருந்து மேக்சிமம் 3 லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு நம்ம தண்ணீர் குடிக்கணும். பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும், கீரைகள், இந்த கரும் பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய கீரைகள்ல நிறைய மினரல்ஸ், வைட்டமின்ஸ் இருப்பதனால நம்ம அதிகமா கீரை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஆனா இந்த கீரையுடைய இன்னொரு நெகட்டிவ் சைடு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுல நிறைய ஆக்சலேட் இருக்கு. அரை கப் இந்த கீரையில, சமைச்ச கீரையில பாத்தீங்கன்னா வந்து ஏறத்தாழ 750 மில்லிகிராம் வரைக்கும் ஆக்சலேட் இருக்கு. சோ அந்த அளவுக்கு அதிகமான ஆக்சலேட் இந்த கீரைகள்ல இருக்கு. அதனாலதான் கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு 100 மில்லிகிராமை விட குறைவா, அதாவது ஏறக்குறைய 50 மில்லிகிராம் வரைக்கும் தான் வந்து இந்த ஆக்சலேட் நிறைந்த உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லுவாங்க. ஆக்சலேட் குறைவாக இருக்கக்கூடிய உணவு வகைகள் என்னென்னு பார்க்கலாம். இளநீர், வாழைப்பழம், வாழைத்தண்டு, பப்பாளி, திராட்சை, பாகற்காய், வெள்ளரிக்காய், குடைமிளகாய், முருங்கைக்கீரை, கருஞ்சீரகம், kidney beans, blueberry, blackberry, cherry பழம், அவகாடோ, ஆப்பிள், காலிஃபிளவர், முட்டைக்கோஸ், புரோக்கோலி, நூக்கல் இந்த மாதிரியான காய்கறிகள்ல ஆக்சலேட் குறைவாகவும் அதிக பொட்டாசியமும் இருக்கு. அதிகமாக சிறுநீரை உற்பத்தி செய்யக்கூடிய உணவுகளான டையூரிட்டிக்ஸ், அதாவது தர்பூசணி, வாழைத்தண்டு, முள்ளங்கி, பீன்ஸ், நூக்கல் இது போன்ற உணவுகளை அதிகமா எடுத்துக்கணும். எலுமிச்சை பழம், அன்னாசி பழம், ஆரஞ்சு பழம் இந்த மாதிரி சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள்ல சிட்ரேட் அதிகமாக இருக்கு. அதனால சாதாரணமாகவே தண்ணீர் குடிக்கும் போது அதுல சிறு துளிகள் வந்து நாம எலுமிச்சை ஜூஸை கலந்து குடிக்கும் போது அதுல இருக்கக்கூடிய சிட்ரேட் நமக்கு இந்த சிறுநீர் கற்கள் உருவாகாம தடுக்கும். உணவுல கண்டிப்பா உப்பை குறைக்கணும். சோ உப்பு அதிகமாக இருக்கும் போது இந்த சோடியம் போய் அந்த கால்சியம் உரிவதை, அந்த பாதையை வந்து தடுத்துரும். சோ அதனால அதிகமான கால்சியம் வெளியேறி அவை வந்து அப்படியே படிகங்களாக மாறி கால்சியம் கற்களை உருவாக்கும். சோ அதனாலதான் உணவுல உப்பை குறைத்தாலே 3 மடங்கு சிறுநீரக கற்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நாம தவிர்க்கலாம். அதே போல யூரிக் ஆசிட் கற்கள் பிரச்சனை இருக்கிறவங்க முட்டை, கோழி இறைச்சி மற்றும் இந்த ரெட் மீட் இந்த வகையான உணவுகளை ரொம்ப அளவை வந்து கம்மியா சாப்பிடணும். ஏன்னா இதுல யூரிக் ஆசிட் அதிகமான அளவுல இருக்கு.